இல்ல இல்ல, ரோடுக்கு இது ப்ரொசீஜர் கிடையாது.
இதே வாங்கிடுங்க, போய் அலைங்க.
என்ன சொல்றாரு
அதே ஃபஸ்ட்டு சொன்னார், அங்கே நிற்கும் போது சொன்னார், பேச்சு இல்லைண்ணே ஃபுல் வேலை பின்னாடி வந்து பாருங்க, நம்ம வேலையை பாருங்கன்றாரு. பின்னாடி வந்ததோட இவன் சொன்னான், இது ப்ரொசீஜரே கிடையாது, நீங்கள் என்னென்னமோ பண்ணணும், பண்ணதுக்கப்புறம் தானே போடணும் அப்படின்றாரு.
ஐயா? இவர் என்ன சொல்றாரு?
இது பைப் லைனுக்காக உள்ள வேலைங்க அப்படின்ட்டாரு.
அதான் சொன்னேன்னா பைப் லைனுக்காக நாங்கள் டெண்டர் எடுத்தோம், அந்த டெண்டருக்கு நோண்டதுனால நாங்கள் மேலே போட்டு போகிறோம் அப்படிம்பார். இது அவ்வளோதான். இவங்க என்ன செய்வாங்க, இந்த கதையை நான் சொல்கிறேன். ஏற்கனவே இவனுக்கு தோணும், எப்படா ரோடு போட்டீங்கன்னா, இல்லை இல்லை பைப் ஒர்க்லாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு ஒரே தடவை ரோடு போடுவோன்னாங்க. சரியா? அப்போ ரோடு போட போகும்போது ஒழுங்காக பேத்து தானே போடுவீங்க, பேத்து தான் போடுவேன்னா ஃபுல்லாக பேத்துட்டு பக்காவாக போடுவேன்னா. இப்போ இதை போடுறாங்க. இப்போ இதை போட போகும்போது இப்போ தான் நாங்கள் ரோடு போட்டோம், மறுபடியும் இதுக்கு ரோடு போட மாட்டோம், இன்னும் ஒரு 8 வருஷத்துக்கு ஓட்டுவாங்க. புரிஞ்சா உங்களுக்கு? இது அப்போ இதை ஒரு மழைக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ மழை பெய்யும்ல, அப்போ ஹெவி வண்டி போகும்ல, இப்போ ஹெவி வெஹிக்கிள் போகும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக பேந்து வரும், பேந்து வரும்.
லோடு இறங்க இறங்க.
ஆமாம், பேந்து வரும். இதை நீங்களும் நானும் சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அவங்க நம்ம பேச்ச கேட்கவும் மாட்டாங்க. முதல்ல கவுன்சிலருக்கு விளங்குமா அப்படின்னா கவுன்சிலருக்கு விளங்காது. இது பாருங்க, இந்த ஒரு இன்ச்சுக்கு தான் ரோடு போட்டாகுது, ஸ்கிராப் பண்ணிட்டும் போடல. எப்படி எவ்வளோ நாள் தாங்கும்?
உங்கள் ஆட்சி தான் ஐயா ஆட்சி.
ஐயா கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் வாயை பொத்திக்கிட்டே இருக்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு. அடுத்த மாதம் அந்திரி வருது, நவம்பர் மாதம்.
தம்பி தம்பி கொஞ்சம் மாற்றம் என்ன தம்பி?
இல்லை கொஞ்சமாச்சும் இல்லை, நம்ம எதாச்சும் பிளாக் பண்ணணும் தல அந்த ஏரியாவை.
இல்ல அங்க பிளாக் பண்ணி தான் இருக்கு. அங்க ஆள் உட்காந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பயும் கிழவர்
சரி, வரிசையாக வண்டி வந்துட்டு நம்ம ஏரியா பண்ணுவோம் தல.
அங்க ஆள் நிக்கிறாங்க.
ம்.
ஒரு வண்டி மேலே ஏறு தானே, கீழே ஏற போட்டாங்க.
கீழே எப்போ போட்டாங்க?
போட்டாங்களே கீழே ஏறினா அந்த இது பேஜ் போட்டுட்டு தான் இந்த லேயர் நீங்க சொல்றது.
ஏன் அது பல பேட்ச் ஒர்க் பார்த்ததுயா. அது ஏன் பேத்து விட்டு ஃபுல் ரோடு போடணும்.
புரியுது சரிங்க.
நீ என்ன சொன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி பைப் போட வேண்டியிருக்கு காக்கா ப்ராஜெக்ட்டு, அப்போ ஒரே இதில் பேத்திட்டு போட இருக்கிறாங்க காக்கான்னு சொன்னியா இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
சொன்னியா இல்லையா? அப்போ எங்கே அந்த பேத்துட்டு போடுற ப்ராஜெக்ட் எங்கே? இப்போ போட்டுட்டீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு போட மாட்டீங்க, இல்லை 8 வருஷத்துக்கு போட மாட்டீங்க, போட மாட்டீங்க.
அது உண்மைதான். 5 வருஷம் 5 வருஷம் கரெக்ட்.
அப்பவும் பேக்காம தான் மேலாக போடுவீங்க. அதை தான் நான் சொல்கிறேன், ஏன் பேக்காமல் போடுறீங்க? ஸ்கிராப் பண்ணிட்டுலாம் போடுறோம்.
வண்டி இருக்கா? அங்கே பார்த்தீங்களா ஸ்டார்டிங்
ரோடை ஸ்கிராப் பண்ணாமல் போடுறது பெரிய மிஸ்டேக்.
என்ன ஆமா இங்கே வந்து வேற வீட்டு இல்லை.
போட்டு அடிச்சு போன் கூட அடிச்சு விட்றாங்க. ஒரு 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 2 மணி நேரம் மட்டும் டைம் கொடுங்க.
இந்த கயிறு தான் இது இல்லாமல் இருக்கு.
டயர்லாம் ஒத்திரி விடுவாங்க. இதை வச்சுட்டே அவ்வளோ வண்டி வருதுங்க.
அவுத்துருவாங்க, தூக்கிடுவாங்க.